ஒரே மேடையில் பிரதமர், முதலமைச்சர், ஆளுநர் RN Ravi. இந்த மேடை வந்து ஏதேனும் அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படும்.
அயோத்தியில ராமர் கோயில் திறப்பு விழா 22ஆம் தேதி. ராமருக்கு மாலை போட வேண்டிய பிரதமர் வந்து திராவிட கவிஞருக்கு மாலை போட வைத்தது என்பதே ஒரு வகையில ஒரு பெரிய அரசியல் முக்கியத்துவம் தான். ஆக்சுவலா பிராக்டிக்கலா அந்த வரிசையில கடைசியில ஆளுநர் ரவி ஓடோடி வந்து முதல்வருக்கு முன்னாடி வந்து நின்றுட்டாரு. ஏதோ உள்ளரங்கத்துல வந்து கொஞ்சம் கடினமான வார்த்தைகளை பிரதமர் பயன்படுத்தியிருப்பார்னு நினைக்கிறேன். அவர் விறுவிறுன்னு நடந்து வந்துட்டாரு. காசினாலே மோடி ஞாபகம் தான் வருதுன்னாரு. எங்களுக்கெல்லாம் காசினா தந்தை பெரியார் ஞாபகம் தான் வந்துச்சு. திராவிட இயக்க கொள்கைகள் வடிவமைக்கப்பட்டதே காசியில. பாவம் பொன்முடி தான் மிஸ்ஸிங். நியாயமா பொன்முடி இருந்திருக்க வேண்டிய விழா அது இல்லை. அவருக்கு பதிலாக வந்து மாற்றமைச்சர் ராஜகண்ணப்பன் இருந்தாரு. மற்றபடி பிரதமரோட விசிட் என்பது பிரதமருக்கு வந்து பெரிய மகிழ்ச்சியை கொடுத்த மாதிரி அவரோட உடல் மொழியிலிருந்து நம்மளால யூகிக்க முடியல. இறுக்கமா தான் இருந்தார். முதலமைச்சர் முகத்துல ஒரு மகிழ்ச்சியை பார்க்க முடிந்தது.
ஏற்கனவே வந்து அவர் வந்து EPS பத்தின ரகசியம் என்ன இருக்கு, அதை சொன்னா வந்து அவர் ஜெயிலுக்கு போவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கும் போது இந்த சந்திப்பு ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஒரு பிளஸ், அதே சமயத்துல வந்து EPSக்கு ஒரு மைனஸா பார்க்கப்படுமா?
அப்படின்னா எடப்பாடிக்கு எதிராக அல்லது இரட்டையில சின்னத்துக்கு எதிராக அதிமுகவின் அந்த செயற்குழு பொதுக்குழு தீர்மானங்களுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் இருக்கிற அப்பீல். அப்போ ஆரம்ப கட்டத்திலேயே வந்து ஏதோ ஒரு தடை உத்தரவை வந்து OPS எதிர்பார்க்கிறாரோங்கிற சந்தேகம் எனக்கு இருக்கு.
வணக்கம், இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு ஷாம் சார். வணக்கம் சார்.
வணக்கம் அறிவழகன்.
இந்த 2024 புத்தாண்டு அதுவுமா பிரதமருடைய முதல் பயணம், அதுவும் தமிழ்நாட்டிற்கு. அது மட்டும் இல்ல, ஒரே மேடையில் பிரதமர், முதலமைச்சர், ஆளுநர் RN Ravi. இந்த மேடை வந்து ஏதேனும் அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படும்?
மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தது. எப்படி தெரியுமா? அயோத்தியில ராமர் கோயில் திறப்பு விழா 22ஆம் தேதி. ஆண்டின் முதல் நாள் நிகழ்ச்சியில பிரதமர் முதல் மரியாதை செலுத்தியது யாருக்குன்னா திராவிட கவிஞர் பாரதிதாசனுக்கு. பாரதியாருக்கு தான் காசி தமிழ் சங்கமத்துல பெரிய அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க. பாரதியார் பாட்டுக்கு ஒரு புலவன். பாரதியாரை வலியுறுத்தி கனக சுப்புரத்தினம் தன் பெயரை பாரதிதாசன் மாற்றிக்கிட்டாரு. பாரதிதாசன் திராவிட இயக்க கவிஞர். திராவிட இயக்கத்தில் அண்ணா, கலைஞர் பெரிய அளவுக்கு வந்து அவர் திராவிட இயக்க மூத்த தலைவர்களோடு தொடர்புடையவர். அவரோட பாண்டியன் பரிசு இதெல்லாமே வந்து திராவிட இயக்க சிந்தனைகள் நிறைய பெற்றவை. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும், அதனை முதலமைச்சர் கூட குறிப்பிட்டார். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்று பாடிய பாரதிதாசன் என்று குறிப்பிட்டார். ராமருக்கு மாலை போட வேண்டிய பிரதமர் வந்து திராவிட கவிஞருக்கு மாலை போட வைத்தது என்பதே ஒரு வகையில ஒரு பெரிய அரசியல் முக்கியத்துவம் தான். பிரதமருக்கு அது தெரிஞ்சிருக்கான்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஏற்பாடு வந்து கவர்னர் ரவி, அவர் தான் சான்சலர், அவர் தான் வேந்தர் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துக்கு, அரசு பல்கலைக்கழகம்.
அதனால அவரை ரொம்ப பிரதமர் கடிந்து கொண்டதாகத்தான் எனக்கு தகவல் கிடைத்தது. ஏன்னா மாலைன்னு ஒண்ணு கொடுத்து போட சொல்லியாச்சு, அதுக்கு பிறகு அவர் தயங்க முடியாது. ஆக்சுவலா பிராக்டிக்கலா அந்த வரிசையில கடைசியில ஆளுநர் ரவி ஓடோடி வந்து முதல்வருக்கு முன்னாடி வந்து நின்றுட்டாரு. ஏதோ உள்ளரங்கத்துல வந்து கொஞ்சம் கடினமான வார்த்தைகளை பிரதமர் பயன்படுத்தியிருப்பார்னு நினைக்கிறேன். அவர் விறுவிறுன்னு நடந்து வந்துட்டாரு. பிரதமர் யூஸ்வலா என்னன்னா அந்த புரோட்டோகால் வரிசையில எல்லாரும் முதல்ல வந்து வரிசையில நிப்பாங்க, அப்புறம் பிரதமர் வருவாரு. வந்த பிறகு வரிசையா அவர் வணக்கம் வச்சுக்கிட்டே வருவாரு. முதல்ல கவர்னர், ரெண்டாவது முதல்வர், இப்படி இதுதான் புரோட்டோகால் வரிசை. முதல்வர் போய் நின்னாச்சு, மற்ற அமைச்சர்களும் நிக்கிறாங்க. ஆளுநர் வந்து பிரதமரோட ஏதோ அதுக்கு திரைக்கு பின்னாடி ஏதோ பேசியிருக்கிறாரு. பிறகு மாலை அணிவிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்துல பிரதமர் சிக்கிட்டாரு. அதனால அவர் வேகமா வந்த பிறகு ஆளுநர் ஓடி வந்து முன் வரிசையில் நின்றுட்டாரு. இது நமக்கு இன்னும் அடுத்த தினங்கள்ல தான் இது வெளிப்படும். காரணம் என்னன்னா, காசி தமிழ் சங்கமும் முழுக்க முழுக்க வந்து ஆளுநர் வந்து பெரிய அளவுக்கு ஏற்பாடு. போன தமிழ் சங்கமத்துல அவர் போய் பேசலாம் போனாரு. இந்த தடவையுமே வந்து அவர் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து வழி அனுப்பி வச்சாரு. தமிழுக்கும் இதுக்குமான உணர்வெல்லாம் அவர் பெரிய அளவுக்கு பாராட்டி பேசினாரு. காசினாலே மோடி ஞாபகம் தான் வருதுன்னாரு. எங்களுக்கெல்லாம் காசினா தந்தை பெரியார் ஞாபகம் தான் வந்துச்சு. திராவிட இயக்க கொள்கைகள் வடிவமைக்கப்பட்டதே காசியில. காசி பெரியார் வந்து தந்தையார்கிட்ட கோவிச்சுக்கிட்டு காசியில போய் அவர் மாத கணக்குல தங்கியிருக்காரு. அங்க ஏற்படுகிற பல அவலங்களை எல்லாம் பார்த்து மனம் வெறுத்து தான் அவரை மூட நம்பிக்கை ஒழிப்பு, திராவிட இயக்கத்தின் கொள்கைகள் எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் உருக்கொண்டதே காசி நதிக்கரையில் தான் பெரியார் உள்ளத்துல. சோ காசிக்கும் பெரியாருக்கும் பெரிய தொடர்பு இருக்கு. இப்ப கடைசியில பாரதிதாசன் சிலைக்கு வந்து நம்ம மாலை அணிவிக்க வேண்டியது வந்து விட்டதே என்கிற ஒரு பெரிய வருத்தம் பிரதமருக்கு இருந்திருக்கும். ஏன்னா அவர் எப்பவுமே திருவள்ளுவரை பத்தி பேசுவாரு, பாரதியாரை பத்தி பேசுவாரு, பாரதிதாசனை பத்தி பேசினதே கிடையாது. இப்படியான சூழ்நிலையில் இன்னைக்கு வந்து ரொம்ப அமர்க்களமா புத்தாண்டின் முதல் நிகழ்ச்சியாக நாமெல்லாம் பெரிதும் போற்றி பாராட்டுகிற பாரதிதாசனின் நினைவாக அமைந்திருக்கிற பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் பாரதிதாசன் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து நிகழ்ச்சி தொடங்கி இருக்கு. முதல்வரை பொறுத்தவரையில அவர் வழக்கமான உயர்கல்வி எப்படியெல்லாம் நம்ம சிறந்திருக்கு. பாவம் பொன்முடி தான் மிஸ்ஸிங். நியாயமா பொன்முடி இருந்திருக்க வேண்டிய விழா அது இல்லை. அவருக்கு பதிலாக வந்து மாற்றமைச்சர் ராஜகண்ணப்பன் இருந்தாரு. முதல்வர் வந்து நிவாரணம் கொடுக்க அந்த கோரிக்கைகள் வைத்திருப்பாரு. மற்றபடி பிரதமரோட விசிட் என்பது பிரதமருக்கு வந்து பெரிய மகிழ்ச்சியை கொடுத்த மாதிரி அவரோட உடல் மொழியிலிருந்து நம்மளால யூகிக்க முடியல. இறுக்கமா தான் இருந்தார். முதலமைச்சர் வந்து ஆங்கிலத்துல கிரீட்டிங்ஸ், நியூ இயர் கிரீட்டிங்ஸ் சொல்லும் போது மட்டும்தான் பிரதமர் முகத்துல கொஞ்சம் இறுக்கம் தளர்ந்தது. மற்றபடி அவரு ரொம்ப இறுக்கமா இருந்தார். வழக்கமா இப்படி இருக்க மாட்டாரு. கொஞ்சம் முதலமைச்சரோட நெருக்கம் காட்டுவாரு, முதலமைச்சரும் சிரிச்செல்லாம் பேசுவாரு. இந்த முறை வந்து 3 பேருமே, அதாவது ஆளுநரும் சரி அவரும் ரொம்ப இறுக்கமா இருந்தார். பிரதமர்கிட்ட பேசக்கூட ஒரு முயற்சிக்கல, பிரதமரும் அப்படிதான் இருந்தாரு.
முதலமைச்சர் அப்படித்தான் இருந்தாரு. முதலமைச்சர் முகத்துல ஒரு மகிழ்ச்சியை பார்க்க முடிந்தது.
அந்த மகிழ்ச்சிக்கு காரணம் என்னவா இருக்கும் சார்?
அதான் பாரதிதாசன் சிலைக்கு மாலை அணிவிக்க வச்ச மகிழ்ச்சி தான். நிஜமாவே எங்களுக்கு எல்லாமே அதுல மகிழ்ச்சியா இருந்துச்சு. அதை நாங்க எதிர்பார்க்கல. அது ஏன்னா அங்க வந்து சிலை, திருவுருவ சிலை இருக்கும்போது மாலை அணிவித்து தொடங்கணுங்கிற அது நிகழ்ச்சி நிரல்லையும் இருந்த மாதிரி தெரியல. நிகழ்ச்சி நிரல், பிரதமர் நிகழ்ச்சி நிரல் சர்க்குலேஷனுக்கு வந்த நிகழ்ச்சி நிரல்ல இப்ப பிரதமர் வருகை, வரவேற்பு, இப்ப முக்கிய பிரமுகர்கள் வரவேற்பு நேரடியாக பாரதிதாசன் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழான்னா அதுல இருந்துச்சு. பட்டமளிப்பு விழா துவங்குவதற்கு முன்னால மாலை அணிவித்தல்ங்கிற அந்த நிகழ்ச்சி அதுல இருந்த மாதிரி தெரியல. இல்ல என் கவனத்துக்கு வராமல் தப்புச்சான்னு அது எனக்கு புரியல. எது எப்படி இருந்தாலும் ஒரு இந்துத்துவா கொள்கையை உயர்த்தி பிடிக்கிற ஒருவரை வைத்து இந்து மதத்தை இன்னும் சொல்ல போனால் அது சனாதன எதிர்ப்பு போராளிகள்ல பாரதிதாசனும் ஒருத்தருங்க. அது எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல. அதை அப்படியான ஒருவருக்கு மாலை அணிவித்தல் இது வந்து வட இந்திய ஊடகங்கள்ல பேசு பொருளாக மாறும்ல. வட இந்திய சமூக ஊடகங்கள்லயும் இது பேசு பொருளாக மாறும். அப்படி மாறும்போது அது பிரதமருக்கு கொஞ்சம் சில நேரங்கள்ல அது கொஞ்சம் பல தர்ம சங்கடங்களை தோற்றுவிக்கும். ஏன்னா அவர் என்ன சொல்றாருன்னா, 50% நம்ம ஓட்டு வங்கியை உயர்த்தணும், 50% ஓட்டு வங்கியை உயர்த்தணும்னா 80% இந்து ஓட்டு வங்கியை கன்சாலிடேட் பண்ணணும்னு அடிக்கடி சொல்றாரு. இப்ப 60% இந்து ஓட்டு வங்கி இருக்குன்னு சொல்றாரு. அது எவ்வளவுன்னு நமக்கு தெரியல. தென்னகத்துல இல்ல, அது உறுதியா நம்மளால சொல்ல முடியும். வட இந்தியால இருக்கலாம், பிரதமர் சொல்ற அளவுக்கு இருக்கலாம். அதை 80 உயர்த்தினா நம்ம 50% சராசரி வந்துருவோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒற்றைக்கு ஒற்றை வேட்பாளரை நிறுத்தினாலும் 50% வச்சு நம்ம ஜெயிச்சிடலாம். 400 தொகுதி ஜெயிக்கணும். ஏற்கனவே 350 ஜெயிச்சிருக்கிறோம் போன தேர்தலில் 2019. இன்னொரு 50 எக்ஸ்ட்ரா வச்சு 400 இலக்கு, 400 இலக்கு வச்சா 300வது எடுக்கலாங்கிறது ஒரு கணக்காக இருக்கலாம். பிரதமர் வந்து அதை தொடர்ந்து வலியுறுத்துகிறார். இன்னும் சொல்லப்போனால் இந்த ஜனவரி மாதம் பிப்ரவரி மாதம் வரைக்குமே ராமர் தான் பேசு பொருளாக இருக்கணும் அப்படிங்கிறதா அவரோட எண்ணம். நீங்க அயோத்தி ஏர்போர்ட் திறப்பு விழாவிலிருந்து அதை நம்மளால பார்க்க முடியும். ராமர் பேசு பொருளாக இருக்க வேண்டும் என்ற பிரதமரின் திட்டத்தில் பாரதிதாசன் பேசு பொருளாகிவிட்டார் என்பது ஒரு வினோதமான விஷயம் தான். அதை நினைத்து முதல்வருக்கு மகிழ்ச்சி வந்திருக்கலாம். என்னோட சொந்த
இன்னொரு சந்திப்பு வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது சார். அதாவது போன முறை வந்தப்ப OPS தவிர்த்து EPS ஓட சந்திச்சார் பிரதமர் அவர்கள். இந்த முறை வந்து ஓ பன்னீர்செல்வத்துக்கு அந்த வாய்ப்பை வழங்கியிருக்கிறார். ஏற்கனவே வந்து அவர் வந்து EPS பத்தின ரகசியம் என்ன இருக்கு, அதை சொன்னா வந்து அவர் ஜெயிலுக்கு போவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கும் போது இந்த சந்திப்பு ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஒரு பிளஸ், அதே சமயத்துல வந்து EPSக்கு ஒரு மைனஸா பார்க்கப்படுமா, இல்லை அதுக்குள்ள எதனா அரசியல் இருக்கா?
அரசியல் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு காலையில தினகரன்ல அது பெரிய செய்தியா போட்டிருந்தாங்க. தினகரன் யாரோட ஆதரவு பத்திரிகைன்னு உங்க எல்லாத்துக்கும் தெரியும். பெரிய செய்தியா போட்டு OPS வந்து தன்னிடம் இருக்கிற ஆதாரங்களை எல்லாம் குடிக்கிறார். அதை நீங்க குறிப்பிட்ட இந்த அவரோட பழைய பேச்சு, என்னிடம் இருக்கிற ஆதாரங்களை வெளியிட்டார். EPS வந்து திகார் சிறைக்கு தான் செல்வார் என்று அவர் கூறிய அந்த பழைய பேச்செல்லாம் லிங்க் பண்ணி ஒரு பொலிட்டிக்கல் ஒரு கட்டுரை, அரசியல் யூகம் தான் வச்சுக்குவோம், ஆனால் எப்போதும் பிரதமர் வரும்போது வந்து முதல்ல அதிமுக முழுக்க முழுக்க எடப்பாடி கண்ட்ரோலுக்கு கீழே வர்றதுக்கு முன்னாடி ரெண்டு பேரையும் பார்த்துட்டு இருந்தாங்க. பிரதமர் ரெண்டு பேருக்கு நேரம் ஒதுக்குவாரு, ரெண்டு பேர்த்தையும் ஒரே நேரத்துல பூச்செண்டு வாங்காரு. ஒரு குறிப்பிட்ட கூட்டத்துல ரெண்டு பேரும் பூச்செண்டு கொடுக்குறாங்க, ரெண்டு பேரும் கையையும் சேர்த்து வச்சு ரெண்டு பூச்செண்டையும் ஒன்னா வாங்கினாரு. இப்படி எல்லாம் சூசகமாக எவ்வளவோ அவர் சொல்லி பார்த்தாரு. ஆனா வந்து அது நடக்கல. பாரதிய ஜனதா கூட்டணி, என்டிஏ கூட்டணி, இந்தியா கூட்டணிய வந்து முரண்பாடுகள் நிறைந்த மூட்டைன்னு சொல்றாங்க. ஆனா என்டிஏ கூட்டணியில இருந்து முதல்ல விலகினது அதிமுக தானே. பிரதமருக்கு வலதுபுறம் அமர்ந்திருந்த என்டிஏ கூட்டணியில கூட்டத்துல கலந்துக்கிட்டு தேர்தலுக்கெல்லாம் பல மாதங்களுக்கு முன்பே கூட்டணியை விட்டு வெளியில வந்துட்டாங்க. அப்ப வந்து பிஜேபி பெரிய அளவுக்கு வெற்றி பெறும்னு நம்பிக்கை இருந்தா எடப்பாடி எப்படி அந்த ரிஸ்க் எடுப்பாரு? தமிழ்நாட்டை விடுங்க, நமக்கே தெரியும் அதிமுக இருக்கிற பல அமைச்சர்கள் தலைக்கு மேல பல கத்திகள் இருக்குன்னு நமக்கு நல்லா தெரியும். இப்போ வந்து ஒரு சின்ன கத்தி தொங்குனா கூட, ஒரு ஷேவ் செய்யற கத்தி தொங்குனா கூட இடி வந்து அதை பெரிய கத்தியா மாத்தி கொண்டு வந்துரும், பெரிய வாளாயுதமா மாத்திருவாங்க. அதையும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது குறைந்தபட்சம் அந்த ஒரு அச்சமாவது இருக்கணும்ல, அது இல்லை. அப்படின்னா எல்லாரும் அப்பழுக்கற்றவர்களா? அதுவும் இல்லை. அப்ப என்ன தைரியத்துல வந்து அந்த ரிஸ்க் எடுக்கிறாங்க? பிஜேபி வராதுங்கிற தைரியத்துல தான் அந்த ரிஸ்க் எடுக்கிறாங்க. அதிமுகவின் அல்லது எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்டோரின் எண்ணம், பிஜேபி 300 சீட்டெல்லாம் வாங்கி வர முடியாது, அதிகபட்சம் 200 225 சீட்டு வாங்குவாங்க, வாங்கினா பிற மாநில கட்சிகளை நம்பி வேணா அவங்க ஆட்சி அமைக்கலாம், அப்ப நம்ம பாத்துக்கலாம் என்கிற ஏதோ ஒரு அரசியல் எண்ணம் இருக்கு. சரி, அரசியல்ல நம்ம வியூகம் வகுக்காம யாரும் எதுவும் செய்ய முடியாது. எடப்பாடி இயல்பாக பிரதமர்கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டு அது மறுக்கப்பட்டிருந்தா அது வேற விஷயம். அவர் கேட்கவே இல்லை, OPS கேட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ நியாயமாக அனைவரின் ஒரு நம்ம அரசியல் சூசகம் என்ன, OPS வந்து மீண்டும் ஒரு முறை எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக புகார் பட்டியல் வாசிச்சிருப்பாருங்கிறதா நம்ம அரசியல் சூசகம். அப்படின்னா எடப்பாடிக்கு எதிராக அல்லது இரட்டையில சின்னத்துக்கு எதிராக அதிமுகவின் அந்த செயற்குழு பொதுக்குழு தீர்மானங்களுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் இருக்கிற அப்பீல் ஆஸ் it is வந்து தமிழ்நாடு சென்னை உயர் நீதிமன்றம் அளித்த தீர்ப்பு இறுதியானது, உச்ச நீதிமன்றத்துல நிலுவை. இப்போ புத்தாண்டு விடுமுறைக்கு பிறகு உச்ச நீதிமன்றம் தொடங்கும் போது முதல் வாரத்திலோ ரெண்டாவது வாரத்திலோ அது விசாரணைக்கு வரும். விசாரணைக்கு வரும்போது வர்ற அன்னைக்கே இடைக்கால உத்தரவு கொடுக்கணும். ஏன்னா முழு விசாரணை முடிக்கிறதுக்கு டைம் எடுக்கும். அதுக்குள்ள வந்து பிப்ரவரி மாசம் தேர்தல் தேதி வந்துடும், அதுக்கு நேரம் பத்தாது.
அப்போ ஆரம்ப கட்டத்திலேயே வந்து ஏதோ ஒரு தடை உத்தரவை வந்து OPS எதிர்பார்க்கிறாரோங்கிற சந்தேகம் எனக்கு இருக்கு. குறைந்தபட்சம் வந்து உச்சநீதிமன்றத்தின் முழு உத்தரவு வரும் வரை இரண்டு அணிகளுக்கும் ரெண்டு சின்னம் அப்படிங்கிற ஒரு உத்தரவு பிறப்பித்தாலே போதும். ஏன்னா பேலன்ஸ் ஆஃப் கன்வீனியன்ஸ்ன்னு அதுல ஒரு சட்ட நுணுக்கம் இருக்கு. அதாவது இறுதி தீர்ப்பு வந்தாலும் நிவாரணமே கிடைச்சாலும் அந்த நிவாரணத்தால் பயன் இல்லை, ஏற்கனவே வந்து தீர்க்க முடியாத நஷ்டம் ஏற்பட்டுரும் ஒரு தரப்புக்கு. எனவே ரெண்டு தரப்புக்கும் வசதியான சமநிலை நிலவணும், பேலன்ஸ் ஆஃப் கன்வீனியன்ஸ். இது வந்து ஒரு சட்ட கோட்பாடு, ஒரு நீதி பரிபாலன கோட்பாடு. அதை சுட்டிக்காட்டி உச்ச நீதிமன்றம் ரெண்டு தரப்புக்கும் பொதுவான ஒரு முடிவை எடுத்தால் அது அதிமுகவுக்கு பாதகம். ஏன்னா ரெட்டை இலைங்கிறது ரொம்ப முக்கியம் அவங்கள பொறுத்த வரைக்கும். அப்படி ஏதோ ஒன்றுக்கு வந்து ஓ பன்னீர்செல்வம் காய் நகர்த்துகிறார் என்றுதான் என் மனதில் பட்டது.
முதல்வர் ஸ்டாலின் மகிழ்ச்சியாக இருக்கும் இந்த தருணத்தில் சென்னையில் வந்து அவருடைய சக அமைச்சர்கள் மீது மீண்டும் வந்து இந்த வழக்கு விசாரணை வந்து எடுத்திருக்கிறார் நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள். இது வந்து திமுகவுக்கு வந்து ஒரு பின்னடைவா அமையறதுக்கான சூழல் இருக்கா, இல்ல வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை, அப்படியான ஒரு வாய்ப்பு இருப்பதாக நான் கருதலை. காரணம் என்னன்னா, அது வந்து சூமோட்டோ ரிவிஷன். சூமோட்டோ ரிவிஷன் எடுக்கிறதுலயே சில உண்மையாவே சட்ட கேள்விகள்லாம் இருக்கு. அது போக ஆனந்த வெங்கடேசனோட பழைய தீர்ப்புல பாதிக்கப்பட்ட ஓய்வு பெற்ற நீதிபதி வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்காரு. சுப்ரீம் கோர்ட்டு அதை மீண்டும் வந்து இங்க சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு அனுப்பியிருக்கு. ஆனந்த வெங்கடேஷுக்கு முன்னாடி இதே பெஞ்சில் இருந்த நீதியரசர் ஜெயச்சந்திரன் சென்னை உயர்நீதிமன்றத்தின் பதிவாளர் ஜெனரலுக்கு ஒரு தாக்கீது அனுப்பியிருக்காரு. அந்த தாக்கீதுல அந்த பழைய ஃபைல் எல்லாம் கேட்டிருக்காரு. அதாவது எப்படி வந்து வழங்கப்பட்டது, எப்படி வந்து வழக்கு வந்து வேறொரு நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டது, இந்த அடிப்படை விவரங்களை கேட்டிருக்காரு. ஸோ அதை ஆராய்ந்த பிறகுதான் இவர் வந்து மேற்கொண்டு விசாரணையை தொடங்க முடியும். முன்னதாக இந்த ஓய்வு பெற்ற நீதிபதியின் மனுவுக்கும் பதில் சொல்லணும். அதுக்கு பிறகு விசாரணை தொடங்கி நடக்கும்போது அது இன்னும் ரொம்ப தாமதமாகும். தேர்தல்ங்கிறது பிப்ரவரி கடைசின்னா நமக்கு வந்து ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வீக்கு, அப்படி இல்லைன்னா மே மாதம் கடைசி லெக்ல எப்போ நடக்கும். ஸோ 2-3 மாசம். ஏப்ரல் 15ஆம் தேதி 20ஆம் தேதிக்கு மேல கோடை விடுமுறை ஆரம்பிச்சிடும் சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு. ஸோ எஃபெக்டிவா நம்ம கையில இருக்கிறது, அதாவது உயர்நீதிமன்ற அலுவல் நாட்கள்னு நீங்க பாத்தீங்கன்னா மிஞ்சி போனா ஒரு 50 நாள் இருக்கலாம். இந்த 50 நாள்ல வந்து இந்த சட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கண்டு நிஜ விசாரணையை தொடங்கும் போது ரொம்ப தாமதமாகும். எனவே இந்த என்ன மாதிரியான தீர்ப்பை ஆனந்த் வெங்கடேஷ் வழங்கினாலும் வரவிருக்கிற மக்களவைத் தேர்தலில் அதன் எதிரொலி வந்து திமுகவை பாதிக்காது.
உண்மையாகவே இந்த செய்தி வந்து திமுகவினர்களுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கும் நீங்க சொன்ன கருத்து சார்.
இல்ல, வாய்ப்பு இல்லை. நீங்க யோசிச்சு பாருங்களேன், இன்னைக்கு ஜனவரி மாசம் 2ஆம் தேதி கோர்ட்டு திறக்கணும். கோர்ட்டு திறந்த பிறகு அடுத்த விடுமுறை வரைக்குமான காலகட்டம் இவ்வளவுதான் இருக்கு. அந்த ஃபுல் பெஞ்சிலையும் இவர் தான் இருப்பார். அதாவது ரிவிஷன் பெஞ்சில் இந்த ஆனந்த் தான் இருப்பார், நீதியரசர் ஆனந்த் தான் இருப்பார். அதுல வேற வேற நீதிபதி மாற மாட்டாங்க. ஆனா அவருமே விடுமுறை எடுக்கலாம், உடம்பு சரியில்லாம போகலாம். அதுல எல்லாம் நீங்க எப்பவுமே ஒரு 5-6 நாள் கழிக்கணும். இப்ப நான் ஒரு வழக்கறிஞரா இருக்கிறதுனால இந்த கேஸ் மூவ்மெண்ட் எப்படிங்கிறத எப்பவுமே ஒரு ஃப்ளோ சார்ட் மாதிரி போட்டு வச்சிருவோம். இப்போ நம்மகிட்ட நிறைய கிளைண்ட் இருப்பாங்க, எல்லா கிளைண்ட்டும் ஒரே நேரத்துல வந்து ப்ரெஷர் கொடுப்பாங்க, என் வழக்கம் முதல்ல முடிச்சு கொடுங்கன்னு. அது இயற்கை தானே. அப்போ ஃப்ளோ சார்ட் போடுவோம். இந்த ஃப்ளோ சார்ட்ல இத்தனாம் தேதி இந்த வழக்கு வரும்போது இயல்பாக என்னென்ன காலகட்டத்தை இது தாண்டும் அப்படிங்கிற அந்த ஃப்ளோ சார்ட் போட்டு பார்க்கும்போது இந்த குறிப்பிட்ட வழக்கு ஏற்கனவே ஜெயச்சந்திரன் அனுப்பிய அந்த தாக்கீதுக்கு பதிவாளர் ஜெனரல் பதில் கொடுத்து அந்த பதிலை வந்து பதிலோட காப்பியை வந்து இந்த பார்ட்டிகள்லாம் வாங்கி அதுல ஒரு ஆர்குமெண்ட் ஆகணும், அதுல ஒரு டைம் இருக்கு. அப்புறம் கண்டிப்பாக வந்து அந்த நீதிபதி அவரோட இதுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும், ஏன்னா அவரோட கௌரவம் அதுல பாதிக்கப்படுது. இதெல்லாம் தாண்டி தான் வந்து நெஜ விசாரணை ஆரம்பிக்க முடியும். அதாவது நெஜ ரிவிஷன் ஆரம்பிக்க முடியும். விசாரணைன்னு நம்ம சொல்லக்கூடாது, ரிவிஷன், மறு ஆய்வு, நெஜ மறு ஆய்வை வந்து அப்பதான் ஆரம்பிக்க முடியும். அப்படி ஆரம்பிக்கும் போது காலம் ரொம்ப வேணும். பிராக்டிக்கலா இது வந்து இந்த இயர் எண்ட்ல தான் இது முடியும்.
ரொம்ப நன்றி சார்.